கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாரோட நிதியிலிருந்து நலத்திட்டங்கள் கூட்டி வழங்குவதும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் நலத்திட்டங்கள் வழங்குவதற்கும் வருகை புரிந்திருக்கும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் அரசு முன்னாள் வழக்கறிஞர் சார் அவர்களையும் பிற நபர்களையும், எனக்கு பெயரெல்லாம் தெரியல, அதனால அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மாற்றுத்திறனாளிகளை முதற்கட்டமாக குத்து விளக்கேற்றி விழா துவங்கி வைக்கப்படுகிறது. அது பிறகு வட்டாட்சியர்
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணுங்க.
ஒன்றியம் இங்க பாருங்க. அண்ணே, செல்வண்ணே. ஆ, ஓகே. மூணு வண்டி ஐம்பது பேர் அறுபது பேர் இருப்பாங்கண்ணே பயனாளி.
தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாரோட ஃபண்டில் ஆறு வண்டியும் எங்கள் டிபார்ட்மெண்ட் மூலமான ஒரு பதினஞ்சு வண்டி, தையல் இயந்திரம் ஐந்து நபர்கள், திறன்பேசி பதினோரு நபர்கள், நாற்காலி ரெண்டு நபர்கள், மொத்தம் முப்பத்தொம்போது நபர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்கள் இன்னைக்கு வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதலமைச்சர் காப்பீடு அட்டை இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு இல்லாதவர்களுக்கு இன்னைக்கே பதிவு செய்யறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இணையதளத்தில் பதிவு பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி உபகரணங்கள் கேட்கணும், நலத்திட்டங்கள் இணையதள வழி விண்ணப்பிக்கக்கூடிய திட்டங்களுக்கு இங்கேயே அவங்க மருந்தூர் இடத்துக்கு போய் தலை அலைய வேண்டாம், பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இன்னைக்கு மனு கொடுக்குறவங்களுக்கு இணையதள வழி விண்ணப்பமும் இ சேவை மையமும் இங்கேயே ஏற்பாடு பண்ணி செய்துக்கிட்டு இருக்கோம். ஆதார் இணைப்பு இல்லாத நபர்களுக்கு யூடிஐடி போட முடியாது. அதனால ஆதார் இணைப்பு இல்லைன்னா இங்கேயே இணைத்து கொடுக்கறதுக்கும், புதுசாக ஆதார் பதிவு பண்ண முடியுதுன்னா அதுக்கும் ஆதார் பதிவு பண்ணுற வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. இது இல்லாமல் பட்டா கேட்குறாங்க அப்படின்னா அவங்களும் மனு கொடுக்குற வந்திருக்காங்க. எல்லாருமே வந்திருக்கோம். இந்த எல்லாத்துக்கும் முழு முதல் காரணமாக இருந்தது நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வந்து எங்களுக்கு எங்கள் தொகுதிக்கு நான் வண்டி கொடுத்தா மட்டும் பத்தாது, எங்கள் திட்டத்தில் ஸ்பெஷல் கேம்பு போடணும், எங்களுக்கு எல்லாருமே இங்கேயே செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டாங்க. அவங்களோட உத்தரவின்படி தான் இன்றைக்கி எல்லா இடத்திற்கும். அதுக்காக நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நம்ம துறை சார்பாகவும் நம்ம தொகுதி மக்கள் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சார் வந்து முன்னாள் ச